ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
கடகம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி, அதாவது விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஆங்கில தேதிக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை சூரிய உதயாதி இருபத்தி ஐந்து புள்ளி இருபத்தி ஒன்பது நாழிகை அளவில் வாக்கியப்படி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து, அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீன ராசியிலிருந்து எட்டாம் இடமான கும்ப ராசிக்கும், அதாவது அட்டமத்தானமான கும்ப ராசிக்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னி ராசியிலிருந்து இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்.
கடகம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்ப்போம். அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒன்றரை ஓர் வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலிருந்து, அதாவது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடமான கன்னியிலிருந்து இரண்டாம் இடமான சிம்மத்திற்கு, அதாவது தனம் வாக்கு குடும்ப நிலை என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமான மீனம் ராசியில் நின்றிருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த காலத்திலே உங்களுக்கு எட்டாம் இடமான, அதாவது ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம், அந்த இடத்திற்கு கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இப்போது இந்த இரண்டில் நின்ற கேது உங்களுக்கு பொருளாதார முடக்கம், பொருளாதாரத்திலே நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய பலனை தரப்போகிறார். அதாவது பொருளாதார ரீதியாக முடக்கங்களும் நெருக்கடிகளும் அதனால் உங்களுக்கு ஒரு கலக்கமும் ஏற்படக்கூடிய அமைப்புகளை காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமானவர்களாக இருந்தவர்கள் அனைவரும் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதாவது யாரெல்லாம் உங்களுக்கு நெருக்கமாக இருந்தாங்களோ, அது நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும், அவங்க எல்லாருமே உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த வாக்கு வன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாக்கிலே ஒரு இனிமை இருக்காது, அந்த வாக்கிலே வன்மை ஏற்படும். அதாவது கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடிய அமைப்பு. அந்தது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு கோபங்களும் அதிகமாக அதன் மூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதாவது பொருளாதார முடக்கத்தினாலும் கோபம் வரும், உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வதனாலும் கோபம் ஏற்பட்டு வன்மையான வார்த்தைகளை வாக்கில் வாக்கில் வந்து கடுமையும் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த கல்வின்னு எடுத்துட்டா கல்வி சரளமாக இருக்காது.
கல்வி வந்து திக்கி திக்கி அல்லது சிக்கி சிக்கி வரக்கூடிய ஒரு பலனை தரும். அப்போது நீங்கள் செயற்கையாக ஒரு டியூஷனை இது மாதிரி ஒன்று அமைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக டியூஷன் வச்சுக்கணும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு கல்வி வந்து தடு தடுமாறக்கூடிய, கல்வியிலே தடுமாற்றம் ஏற்படக்கூடிய பலன்களை காட்டுகிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை, குடும்பத்திலே பிரச்சனைகள், குடும்பத்திற்குள் ஒரு இணக்கமின்மை, அதாவது குழந்தைகளாகட்டும், உங்கள் தாய் தந்தையர்களாகட்டும், உங்கள் மனைவியாகட்டும், யாராக இருந்தாலும் குடும்பத்துக்குள் சிறு குழப்பமான சூழ்நிலையை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களை நம்பி ஏமாறக்கூடிய அமைப்பு இருக்குது. யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க இந்த காலகட்டத்தில் உங்களை ஏமாற்றக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு குடும்ப பிரச்சனை மட்டுமல்ல, தேவையில்லாத பிரச்சனைகளையும் வெளியிலிருந்து உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்பு. அங்கே உங்களுடைய உங்களை விட்டு விலகி சென்றவர்களே உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. உறவினர்களும் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை காட்டுது. உங்கள் உங்கள் ராசிக்கு எட்டிலே நின்ற ராகு, அந்த எட்டாம் இடத்தின் அதிபதி, அந்த எட்டாம் பாவத்தின் அதிபதி சனி பகவான், அதாவது ஆறு எட்டில் மறையக்கூடாது. அந்த ராகுவுடன் ராகு நின்ற ஸ்தானாதிபதி ஆறு எட்டில் மறை ஆறு எட்டு பனிரெண்டில் மறையாமல் கேந்திர திரிகோணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தால் இப்போது ராகு பகவான் வந்து பாதிப்பான பலன்களை தரமாட்டார். இந்த எட்டாம் இடம்னாலே அதாவது பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகள், சிராய்ப்புகள், காயங்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு கோர்ட்டில் ஏதாவது ஒரு காரியத்திற்காக ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு, அந்த ஒரு கேஸும் உங்களுக்கு சாதகமாக வருமானா அந்த ராகு மட்டும் அங்கே நின்றிருந்தால், அதே போல் அந்த ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்தால் இது எல்லாமே உங்களுக்கு பாதகமான பலனை தரும். ஆனால் இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியின் போது ராகு பகவான் கும்பத்திலே பெயர்ச்சியாகிறார். அந்த கும்பத்தின் அதிபதி சனி பகவான் கூட இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது அந்த சனி வந்து கேந்திர திரிகோணம் என்று சொல்லக்கூடிய அதனுடைய ஸ்தானத்திலே, அதனுடைய இடத்திலேயே, பாவத்திலேயே நிற்பதினால் இந்த ராகு பகவான் உங்களுக்கு கெடு பலன் இல்லாமல் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதிலும் உங்களுக்கு வெற்றியை தருவார். இந்த வெற்றி மட்டும் இல்லை, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். அந்த இழு இழுபறியாக இவ்வளவு காலமாக இழுபறியாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். மேலும் பிரயாணத்திலும் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆயுள் பலம் கூடுவதற்கான அமைப்புகளும் உண்டு. ஆனால் ராகு சனி இணைவு என்பது உங்களுக்கு உடல் ரீதியாக சொறி சிரங்கு மற்றும் கண் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த ஒன்றரை வருட காலங்களுக்கு அடிக்கடி வந்து தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். அந்த வியாதிகளை வந்து நீங்கள் என்னதான் போய் ஆஸ்பத்திரியில் போய் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் அது இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு அந்த நேரத்திற்கு சரியாகும், ஆனால் உடனே திரும்ப வந்துடும். இந்த இரு கிரகங்கள் இணைவினால் எட்டில் ராகு இருப்பதினாலும் உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் யாரிடமும் ரொம்ப நெருக்கமாக பழகுவதோ யார்கிட்டையும் எந்த ஒரு ரகசியங்களையும் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுவதோ வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பில்லி சூனியம் முகம் முகமாத்து என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரியான பாதிப்புகள் எளிதாக உங்களை வந்து அணுகும். இந்த மாதிரி யாராவது எங்கேயாவது உங்களுக்கு இதை செய்கிறதுக்கான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தும். அதனுடைய பாதிப்புகள் எங்கள் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரெண்டு எட்டிலே கேதுவும் ராகுவும் இருப்பதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நீங்கள் சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்வது ரொம்ப அவசியம். இந்த சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இடங்கள் சொல்லலாம். அந்த மூணு இடத்துல உங்களுக்கு அருகாமையில் உள்ள அந்த ஸ்தலங்களுக்கு சென்று அந்த சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்வது உங்களுக்கு இந்த பாதிப்பிலிருந்து மீள்வதற்கான அமைப்பை தரும். அதாவது காளகஸ்தி முதல்ல பார்த்தீங்கன்னா காளகஸ்தியில் சர்ப்பசாந்தி பரிகாரம் பண்ணுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அருகிலே உள்ள திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்திலேயும் இந்த சர்ப்பசாந்தி பரிகாரம் பண்ணுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தமபாளையம் என்ற ஊரிலும் இந்த சர்ப்பசாந்தி பரிகாரம் செய்யக்கூடிய ஸ்தலம் உண்டு. இந்த மூன்று இடங்கள் உங்களுக்கு எந்த இடம் உங்களுக்கு அருகாமையில் உள்ளதோ அந்த இடத்திலே அந்த ஸ்தலத்திலே சென்று நீங்கள் இந்த சர்ப்பசாந்தி பரிகாரம் செய்வது உங்களுக்கு இந்த பாதிப்பான பலன்களிலிருந்து விடுபடுவதற்கான யோக பலனை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.